வணக்கம், இது உங்கள் சிவில் பாஸ் தமிழ். லட்சக்கணக்கான லிட்டர் தண்ணீரை ஒரு பிரம்மாண்டமான ஏரி போல தடுத்து நிறுத்தி வைத்திருக்கும் பெரிய அணைக்கட்டுகளை பார்த்திருக்கிறோம். அந்த சுவர் அவ்வளவு பெரிய நீர் சக்தியை எப்படி தாங்குகிறது என்று யோசித்திருக்கிறீர்களா? பொதுவாக இரண்டு வகையான அணைகள் மிகவும் பிரபலமானவை. ஒன்று கிராவிட்டி dam, மற்றொன்று ஆர்ச் dam. இரண்டும் தண்ணீரை தடுக்கும் விதம் முற்றிலும் வேறுபட்டது. முதலில் கிராவிட்டி dam. இது தனது பிரம்மாண்டமான எடையையும் புவியீர்ப்பு விசையையும், அதாவது கிராவிட்டியை பயன்படுத்தி நீரை தடுக்கிறது. ஒரு பெரிய மலையை நம்மால் நகர்த்த முடியாதது போல இந்த அணையின் சொந்த எடை நீரின் அழுத்தத்தை விட மிக அதிகமாக இருப்பதால் அது அசையாமல் உறுதியாக நிற்கிறது. நமது மேட்டூர் அணை இதற்கு ஒரு சிறந்த உதாரணம். அடுத்து ஆர்ச் dam. இது தனது எடையால் மட்டும் நீரை தடுப்பதில்லை, தனது புத்திசாலித்தனமான வளைந்த வடிவத்தால் தடுக்கிறது. நீரின் அழுத்தம் அந்த வளைவின் மீது படும்போது அந்த விசை வளைவின் வழியாக பயணித்து அணையின் இருபுறமும் உள்ள மலைகள் அல்லது பாறைகளுக்கு கடத்தப்படுகிறது. இதனால் நீரின் அழுத்தம் சுவரை தள்ளுவதற்கு பதிலாக சுவரை இன்னும் இறுக்கமாக அழுத்துகிறது. இடுக்கி அணை இதற்கு உலக புகழ்பெற்ற உதாரணம். ஆக ஒரு வகை தனது உடல் பலத்தாலும் மற்றொரு வகை தனது வடிவத்தின் யுக்தியாலும் இயற்கையின் சக்தியை நமக்கு பயனுள்ளதாக மாற்றுகிறது. இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம உங்கள் சிவில் பாஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.